ஹாய்ங்க, உங்கள் வீட்டில் இட்லி மாவு அரைச்சோன்னே இந்த பலகாரத்தை செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இட்லி மாவு இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க, கெட்டியாக இருக்கணும்.
அது கூடவே ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்திக்குங்க. ஒரு ஸ்பூன் கடமிளகு, தேவையான அளவு சின்ன வெங்காயம், ஒரு 2-3 பச்சை மிளகா, கருவேப்பிலை உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்திக்கிங்க. இதெல்லாம் சேர்த்தி நல்லா கலக்கிங்க. மாவு கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்தி இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காய வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் நல்லா காஞ்ச பின்னாடி ஒரு ஸ்பூனில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அந்த மாவை விடுங்க. சூப்பராக ponda மாதிரி உப்பி வருங்க. இதுக்கு பேர் சியான். இது டீ காப்பியோட சாப்பிட்றதுக்குலாம் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்குங்க. டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். நம்ம வீட்டுக்கு விருந்தாள் வந்துட்டாங்கன்னா நம்மகிட்ட இட்லி மாவு இருந்தால் போதுங்க. ஆனால் மாவு புளிக்காமல் இருக்கணுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரெண்டு சைடு பொன்னிறமான பின்னாடி எடுத்துருங்க, கருகிடக்கூடாது. இது ஜீரகமெல்லாம் போட்டிருக்கனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சியான் வெந்துருச்சு. இதை எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு நம்ம கெஸ்ட்டுக்கெல்லாம் சர்வ் பண்ணால் போதுங்க. சூப்பராக இருக்குது. அவங்க உங்கள் சமையல் சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு பாராட்டிட்டு போவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நாங்கள் பஞ்சாமிர்தத்தோடு தொட்டு சாப்பிட்றோங்க. உங்களுக்கு என்ன சட்னி சாம்பார் கூட வச்சு தொட்டு சாப்பிட்லாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள்.